Hello all, Bigg Boss ஃபினாலேக்கு அப்புறமேட்டு சும் தரங் அவங்க முதல் முதல்ல மீடியாவை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அதுவும் தனியாக மீட் பண்ணியிருக்காங்க. என்னடா இது, டாப் 5 கண்டஸ்டண்ட்டுக்கே வந்து இந்த ஒரு நிலைமையா அப்படின்னு யோசிக்க தோணுது இந்த மாதிரி பார்க்கும்போது. இந்த மீடியாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? டாப் 5லேருந்து ஒரு கண்டஸ்டண்ட் இப்படியா வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க? ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வந்து கேள்விகள் கேட்குறாங்களே, நல்லா எக்ஸ்க்ளூசிவாக வந்து கேட்க வேண்டாமா? அந்த மாதிரி இருந்தது எனக்கு இது பார்க்கும்போது. சும் கேஷுவலாக நடந்து போயிட்டுருக்காங்க போல் ரோட்டில். ஸோ அந்த டைமில் தான் வந்து மீடியாஸ்லாம் பார்த்து சும்மா வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நீங்கள் வெளியே வந்தது என்ன சாப்பிட்டீங்க, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது. ஸோ சும்மோட ஃபேஸ் என்னடா இப்படி இருக்குது, கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் 2 நாளாக தூங்கவே இல்லை, ஃபுல்லாக மொபைல் தான் பார்த்துட்டு இருந்தேன், அதனால் கண்ணெலாம் வந்து வீங்கிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுன்னு சொல்லும்போது, நான் வந்து அருணாச்சல் பிரதேஷ் எங்கள் சைடில் பண்ணுற டிஷ் தான் நான் சாப்பிட்டேன், நிறைய சாப்பிட்டேன், நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வந்து உங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்டபோது, நான் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஃபெப்ரவரியில் ஃபஸ்ட் வீக்கில் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, இப்போ விவினோட பெரிய ஒரு பார்ட்டி இருந்ததே, உங்களை அவங்க பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீடியா கேட்கும்போது, என்னை யாருமே பார்ட்டிக்கே கூப்பிடல, கூப்பிடாத பார்ட்டிக்கு நான் எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு சும் சொல்லும்போது, ஐயோ சும்மையே கூப்பிடலையா, ஏதோ விவின் வந்து லாஸ்ட்டாக நடந்த டைம் கோடு டாஸ்கில் எனக்கு இந்த டைம் கோடு பொறுப்பு வேண்டாம், நான் சும்முக்கே விட்டது கொடுக்குறேன், அது மட்டும் இல்லை டிக்கெட்டு ஃபினாலே வந்து சும்முக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணார். ஸோ அப்போல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப பாசமாக நேசமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, ஸ்ருதிக்கு எலிமினேட் ஆகி வெளியே போன போது இந்த சும் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ விவின் வந்து சும்கிட்ட ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் காமிக்கிறாங்க. மறுநாள் எழுந்து பார்த்தா சும்மா சிரிக்க வைக்கிறதுக்காக மிமிக்ரி பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி
நிறைய விஷயங்கள் விவின் வந்து பண்ணாங்க கடைசி டைமில். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஏன் வந்து சும்மா கூப்பிடல? ஓ இப்போ தெரியுது, ஏன்னா விவின் வந்து வெளியே வந்த பிறகு சும்மோட ரியல் கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு தெரியுது இல்லையா, அதே மாதிரி விவினுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கூப்பிடல போல். சரி சரி, இப்போ தான் புரியுது மக்களே. இப்போ பிக் பாஸ் வின்னர் யாருன்னு கேட்டால் கன்ஃபியூஸ் ஆகுது. கரண்வீர் மெஹ்ரான்னு சொல்லிட்டு ரெக்கார்டில் இருக்குது, ஆனால் செலிப்ரேஷன் ஃபுல்லாகவே வந்து விவின் டிசைனுக்கு தான் போகுது. கரணும் அவங்களோட 4 ஃப்ரெண்ட்ஸும் மட்டும் செலிப்ரேட் பண்ணிக்கங்க, மீதி எல்லா கண்டஸ்டண்ட்டும் விவின் பின்னாடி தான் இருக்காங்க. பிக் பாஸ் முடிஞ்சாலும் வெளியே நடக்கிற ப்ளே வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது மக்களை பார்க்குறதுக்கு. ஸோ எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.